அந்த வனத்தில் ஒரு அண்டிய ரோகரா, அந்த வனத்தில் ஒரு அண்டிய ரோகரா, அவன் நாளர் உள்ளவன் அவன் கொண்டு வந்தான் ஒரு தொண்டிய ரோகரா. அந்த வனத்தில் அண்டிய ரோகரா. சாமி வணக்கம் சாமி.
ஆசீர் ஆசீர் மாதவன்
நாகல சுவாமி.
சபையிலே வந்த நபர் யார் அந்த விளக்கம் தருகிறதா?
விளக்கமா சொன்ன விவரமா புரியுங்க.
என்னை பார்க்கும் அளவிலேயே எவ்வளவு காட்சி அளிக்கின்றியா?
பார்க்கும் அளவில் சாமியார் மாதிரி இருக்கிறீங்க.
ஆனா டேய் உள்ளனப்பா, என்னை பார்க்கும் அளவிலேயே எவ்வளவு காட்சி அளிக்கிறியா?
ஆ ஆமாங்க, சாமியார் மாதிரி இருக்கிறீங்க.
ஆனால் நான் ஆதியிலிருந்து சாமியாராக வரவில்லை,
ஆ பாதியிலிருந்து சாமியாரா வரல,
பாதியிலிருந்து சாமியார் வந்து கொண்டிருக்கிறேன்.
பாதியிலிருந்து சாமியாரா வந்துங்கிறீங்க.
அப்படின்னா
ஆ
சைலண்ட்.
நல்லா ஆட சொல்லிட்டு அவர் பேசுகிறார், எல்லாரையும் கலப்பி விடுகிறார் அவர் தான்.
ஏனென்றால் நான் பாதியிலிருந்து இவ்வுரத்து இரு உருவத்தை ஏற்று வந்திருக்கிறேன்.
ஆ பாதியிலிருந்து ஆமாங்க.
அப்படின்னா யார்?
அப்படின்னா நீங்க யாரு தெரியல.
நான் யாருன்னு தெரியுமா? தெரியல.
தெரியலையா?
நான் யாருன்னு தெரியல.
களவு கூட்டுறாரு கிரீன் குமார். திருப்பி திருப்பி கேட்டா நான் தான் சொல்ல முடியும்.
ஏண்டா
ஆ
அது அரிதாரம் பூசாததுக்கு முன்னாடி.
முன்னாடி ஹரிதாரம் பிடிச்சிருக்கிறீங்க.
இப்ப அரிதாரம் பூசிருக்கிறேன். இப்ப நான் யார்?
தெரியல சாமி. சாமியாரே, சாமியார்.
சாமியார். நான் யார் தெரியுமா?
ஆ பாண்டவரில் ஆ ஆ அர்ஜுனா,
பாண்டவழியா நடுவித நாயகர். என் பேர் தான் அர்ஜுனா. நான் தான் அர்ஜுனா.
நீ அர்ஜுனா
ஆமா.
நம்ப முடியலையே.
நீ நம்ம என்ன பண்ணணும்?
நான் நம்பணும்னா உனக்கு மூணு இருக்குமே, மூர்த்திங்காட்டு.
ஆ டேய் டேய் டேய்,
ஆ ஆ அது இல்லவா?
நான் நம்பணும்னா மூணுத்தையும் காட்டுன்றே கம்ம. டேய் ஏண்டா
ஆ அதாங்க மூணு நான் தப்பாத்திக்காதீங்க.
என்ன
அங்க மச்ச அடையாளம் மூன்று.
மூன்று அடையாளம் இருந்து கொண்டிருக்கிறது.
ஆமா, முதல்ல நாகு போடு.
என்ன அடையாளம் சொல்லு பார்க்கலாம். டேய் நாக்கை நீட்டு.
நாகு நீட்டியா?
ஆ ஆ
ஆ நாவில நட்சத்திரம், முதுகிலே மச்ச ரேகை, நீண்ட.
ம்
மகாராஜா என்ன இந்த வழியில வந்துக்கிறீங்க?
ஆ நான் ஏன் இந்த வேலை போடுவேன் தெரியுமா?
ஏன்?
போற வீரக்கூடிய சண்டாளன் துரியோதனன் அவன் அழைத்தான், ஆடினான் சூது, அபரித்தான் ஆடு, ஓட்டினான் காடு, ஏழாவது மனம் காவியாரிஷி மனம் தங்கியிருக்க வேலையிலேயே ஓடி வந்தார்.
ஆமா. ஆ ஆ தூது, ஆ காடு, ஏழாவது வனம். ஆ ஆமா. ஆ தாத்தா ஓடி வந்த.
என் தாத்தா ஓடி வந்தார். தாத்தா வணங்கி தர்மதண்டை அமரச் செய்து, தாத்தா என் ஆய் தேடி ஓடி வந்த காரணம் என்னவென்று கேட்க, பாண்டவழிய நீங்கள் பதிமூன்றாவது கழித்து சென்றாலும் துரியோதனன் ஆடு கொடுக்க மாட்டான்.
ஆ வணங்கி அமரச் செய்து தாத்தா கேட்க ஆ கழுத்து சென்றாலும் துரியோதனன் நாடு கொடுக்க மாட்டான், பொருளை
நீங்கள் சூதாடி இருந்த பொருளை வாய்விடமாக வாதாடி கிட்ட கொடுக்க மாட்டான்.
கொடுக்க மாட்டான்.
அவனை நீங்கள் போராடி பெற வேண்டும்.
போராடிதான் பெற வேண்டும் சொல்லு.
என்று அவர் சொல்ல, அதுக்கு என்ன செய்ய நாங்கள் கேட்க, உங்கள் ஊருக்குள்ள செல்ல வேண்டும்.
ஆ ஆமா.
பரமனை கோரி அரியர தவத்தை செய்து அவர் கரத்தில் இருக்கும்படியான மூன்று தலை ஒன்பது கண்களுடைய ஒன்பது கரமுடைய வாசுவ பெற்று வர வேண்டும் தெரிவித்து விட்டார் என்று அவர் சொல்ல,
ஆ தவத்தை செய்து ஆ மூன்று தலை ஆமா ஆ பாசுபதம் பெற்று வர வேண்டும் ஆ
அப்படி என்றால் தவறு சிறந்தது யார் என்று கேட்கிறார்.
ஆ தவத்துக்கு செல்வது யாரும் கேட்கிறார்?
யார் கேட்கறது?
யாரும் ஒன்னும் கேட்கிறாரு.
அண்ணன் கேட்கிறார்.
ஆ
அண்ணன் கேட்கிற தாத்தா தாத்தா அது போற்றுமா?
ஆ ஆ ஆ பீமன் கேட்கிறாரு, நகுல கேட்கிறாரு.
அண்ணன் கேட்கிறார், பீமன் இருக்கிறார், நகுலன் இருக்கிறார், சகதேவன் இருக்கிறார்.
ஆ எல்லாரும் போட்டுமா போட்டுமான்னு கேட்கறாங்க.
எல்லாரும் போய் வரட்டான்னு கேட்கிறாங்க. நான் மட்டும் பேசல, நான் வாய்த்தன்னு பேசவே இல்லை.
ஏன் வாய் தந்தே பேசல?
ஏன்?
ஏன்?
பரமனை கோரி தபம் செய்ய வேண்டுமே என்றால் அவன் மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை என மூவாசை வெறுத்தால் மட்டுமே அந்த அப்பனை காண முடியும்.
ஆ ஆ ஆமா ஆமா.
நான் எப்படி தெரியுமா?
ஆ மறந்துடுவீங்க.
இந்த மண்ணாசை மறந்துடுவேன், இந்த பொன்னாசை மறந்துடுவேன்.
மறந்துடுவேன்.
ஆனா பெண்களை பார்த்தா
ஆ டே அது மாதிரி ஆளா நீ?
பெண்ணாசை உடையவன்.
ஆ ஆ ஆ
என்ன சாதாரணமாக ஒரு கற்சிலை மீது சேலை இருந்தாலும் சேலை எடுத்துட்டா ஆனா பூனா போகிற ஆள் நான், சபலனுடையவன்.
கற்சிலை மீது சேலை இருந்தாலும் எடுத்துட்டு ஓ அது மாதிரி ஆளு ஆ ஆ வேலை ஆகாது ஆ பின்னாடியே வந்துட்டீங்க.
ஆகையால் நம்மால் இந்த வேலை ஆகாது என்று நான் இருந்து விட்டேன். பார்த்தார் தாத்தா, தர்மநந்தனா, தவத்துக்கு சிறந்தவர் யார் தெரியுமா?
ஆ தர்மநந்தன யார்?
தவறு சிறந்தவர் தனஞ்சயனியே தனஞ்சயனியே என்று என குறிப்பிட்டார்.
ஆ உங்களை குறிப்பிட்டார்.
அவர் சொன்ன வண்ணம் மாலையூர் தரித்து ஆணை குறித்து அரியர் தவத்தை செய்யலாம் என்று கைலை நாடி இது தீபாட வேண்டும் என்று சென்று கொண்டிருக்கிறேன் கைலைங்கிரிக்கு.
ஆ ஆ குறித்து செய்யலாம் என்று ஆ துதிபாட வேண்டும் என்று கைலங்கிரிக்கு சென்னுங்கிறீங்க.
அப்படி நான் போறேன்னு சொன்னா நான் எதையெல்லாம் மறந்து போறேன் தெரியுமா?
போறேன்னு சொன்னா எதையெல்லாம் மறந்தீர்கள்?
அப்படி
மகாராஜா,
நான் எதையெல்லாம் மறந்து போறேன் தெரியுமா?
எதையெல்லாம் மறந்தீர்கள்?
குருகுல நாடு,
குருகுல நாடு. சைலன்ஸ் அமைதி.
சைலண்ட். ஒரு ஆளு மொத்த பேரை கிளப்பி விட்டுங்கிறாருப்பா.
அண்ணா நல்லா கேட்டுங்க.
ம் ஆ
ஆமையும் தேலும் சேர்ந்த நண்பர்கள் இருந்துச்சான்.
ஆ தேலும் நண்பர்களா இருந்தாங்க.
போனால் க பேசின்னு போகும்போது இடையில ஆறு வந்துருச்சான்.
ஆ ஆறு வந்துருச்சு.
ஆமா, ஆமையானது நீர் சென்று நீர் சென்று விடும் அல்லவா?
ஆ ஆமா, முடியாது.
தேலால் போக முடியுமா? தேலான சொல்தான், ஆமை என்ன ஆமை என்ன நம்ம முதுகையில் உட்காந்துக்கிறேன், அந்த கரை விட்டுறீங்களான்னு கேட்டுச்சான்.
ஆ ஆமா, என்ன முதுகில் உட்காந்துக்கிறேன், அந்த கரையை விட்டுருங்களையா?
டேய் நண்பா, இது கேள்வியாடா, ஏறி அமர்றா அப்படின்னு சொல்லிச்சான்.
ஆ ஆமா, ஏறி அமரு. ஆ ஆ ஆமா.
ஆமை நீந்தி போயினே இருக்குதான். இந்த தேள் சும்மா இல்லையா,
ஆ
டொக்கு டொக்குன்னு கொட்டினே போதான்.
கொட்டினே போகுது. ஆ
ஆமை சொல்லுதான், டேய் நண்பா, மரியாதையே சொல்றேன்னா உதவி பண்றேன் உனக்கு, கொட்டாம வரான்னு சொல்லிச்சான்.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ
சரி சொல்லி அமைதியாக இருந்துச்சான்.
ஆ ஆ
போய் மறுபடியும் கொட்டுதான். மறுபடியும் கேட்குதான், ஏடா நான் சொல்ல இப்படி பண்றேன்னு கேட்குதான் அப்படின்னு கேட்க, அண்ணா நான் என்னவோ கொட்டாம இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன், என் குணம் அது
ஆ ஆ கொட்டாம வேண்டாம். ஆ ஆ நினைக்கிறேன். ஆமா, கொட்டுற புத்தி என் புத்தி.
என்னது கொட்டுற புத்தி என் புத்தி, நான் என்ன பண்றதுன்னுச்சான்.
ஆமா. ஆ
டேய் குழந்தை, எனக்கு ஒரு எனக்கு ஒரு எண்ணம் இருக்குதுடா, நான் எப்பவுமே நான் மேலேயே போக மாட்டேன், மிதந்து போக மாட்டேன், அடியில் போனால் அடியில் மூழ்கிடுச்சான்.
ஆ மேலே போக மாட்டேன். ஆ உள்ள போயிடுச்சு, ஆச்சு மூச்சு.
தேலு நாச்சே. அது மாதிரி என்னதான் சொல்லு, நீ ஆயிரம் சொல்லு, நான் கொட்டினே இருப்பேன்னு சொன்னா என்ன பண்றது?
ஆ ஆ
நீரளவே ஆகுமா நீராம்பல், கற்ற நூலறிவு ஆகும் நுண்ணறிவு, மேலே தவத்தாலாகுமா தான் பெற்ற செல்வம், குலத்தால் ஆகுமா குணம்.
ஆ நுண்ணறிவு. ஆமா. ஆ
நீ என்ன சொல்லு அது சொல்றது தான் செய்யும், அது குலமாட்டா அப்படி.
ஆமா ஆமா.
நீ என்னதான் சொல்லு, என்னடா குழந்தை இவ்வளோ பேசுகிற உள்ள அடுத்து திருத்தம் நினைக்கிறேன், நான் பார்க்கலாம் பார்க்கறேன்.
ஆ ஆ வாய்ப்பே கிடையாது. ஆ
அப்படி இருக்க தயவு கூர்ந்து இனிமேட்டும் பேசாதீங்க ஐயா.
ஆ
வேற சைடு ஆச்சு நம்ம உள்ள போயிடுவேன், எனக்கு பிரச்சனை கிடையாது. சந்தோஷம்.
ஆ அமைதியா இருக்கும் பார்க்கலாம்.
இப்படி அமைதியா இருப்பாங்க. நான் யாவல நான் எதையெல்லாம் மறந்து போனேன் தெரியுமா?
ஆ எதையெல்லாம் குருகுல நாடு, ஆ பிறந்த மண் ரொம்ப ரொம்ப முக்கியம் எல்லாருக்கும்.
குருகுல நாடு, மனுஷனா பிறந்தா பிறந்த மண் ரொம்ப ரொம்ப முக்கியம் எல்லாருக்குமே. ஆ நம்ம செத்துட்டா கூட பிறந்த மண்ணு பேர் எடுத்து கொடுங்கடா.
ஆமா, பேர் எடுத்து கொடுக்கணும்.
ஆ அப்படி வாழ்ந்துட்டு போகணும்.
ஆமாங்க, வாழ்ந்துட்டு போகணும்.
ஆ இல்லையா?
ஆ ஆ நாட்டை மறந்து ஆ சுமந்து
அப்படி பிறந்த மண்ணை விளக்கூடிய அஸ்தாபுரம் செலவு நாட்டை மறந்தியா முந்தி தவம் கிடந்து முன்னூறு நாள் சுமந்து நெற்றி நிலத்தில் விளமத்த வேதனை பெற்றிருக்க தாயான அல்லவா?
ஆமா.
அப்படி தாயார் விளக்கூடிய என் தாய் குந்தாதேவி மறந்தியார்.
ஆ அவங்களையும் மறந்தீங்க.
என் தந்தை சிறிவயதில் இருந்து விட்டாலும் அன்றிலிருந்து இன்று வரை தந்தை தந்தையாகவும் அண்ணனுக்கு அண்ணா இருந்து என் நல்வழிப்படுத்துகிற தர்ம நான் மறந்தியார்.
ஆ ஆ தந்தைக்கு தந்தையாகும். ஆ தர்மண்ணாவை மறந்தீங்க.
வீரவரை வீரவனை மறந்தியார்.
ஆமா.
அன்பு சகோதரர்கள் நகுல சகோதரர் மறந்தியார்.
ஆ நகுல சகாதேவ மறந்தீங்க.
எல்லாத்தையும் மறந்துடலாம்.
ஆ
அனைத்தையும் விட சிறந்த பாசம் ஒண்ணு, பிள்ளை பாசம்.
என்ன பாசம்? பிள்ளை பாசம்.
நான் பெற்ற பிள்ளைகளை மறக்கூடிய அரவான், அபிமன்யு, பப்ருவாகனன் என்று சொல்லும்படி எனக்கு குழந்தையெல்லாம் மறந்து போறேன்.
ஆ அரவான், அபிமன்யு, ஆ எல்லா குழந்தையும் மறந்தீங்க.
நான் ஏங்க எங்க மறந்து தெரியுமா?
எங்கே?
என்ன
ஆ
மறந்து எங்க போறேன்?
எங்க போறீங்க?
ஒரே மனதாக
ஒரே மனதாக
அந்த ஐயனை நினைத்துட்டே போறேன்.
அந்த ஐயானை நினைந்துட்டே போறீங்க.
நான் ஏன் போறேன்?
ஏன் போறீங்க?
எதுக்கு போறேன்?
எதுக்கு போறீங்க?
படுபாவி, மோசக்காரன், நாசக்காரன் யாரு?
ஆ ஆ யாரு? நானா?
டேய் நீங்களடா, எங்க அண்ணன் பெரியப்பா பிள்ளை.
ஆ உங்க அண்ணன். ஆ
என் பெரியப்பா பிள்ளை பேர் தெரியுமா?
தெரியுங்க, துரியோதன மகாராஜா.
யாரு? பெரியப்பா பிள்ளை துரியோதன மகாராஜா தெரிவிக்கிறேன்.
ஆ ஆ ஏன் ஆ
ஏன் எங்க அண்ணன் திட்டுன்னு சொன்னா நல்லவன் நான் திட்டுவனா?
அதானே.
நான் ஏன் திட்டுறேன்?
ஏன்?
யாராவது உண்ணுகின்ற உணவில் விஷத்தை வைப்பாங்களா?
ஆ அவன் வைக்க மாட்டாங்க, வைக்க மாட்டாங்க.
அவர் செய்தாரு.
அவர் செய்தார்.
யாராவது குடியிருக்க விட்டு கொடுத்து நிற்பார்களா?
யாரு நினைப்பாங்க?
அவர் செய்தாரு.
அவர் செய்தாரு.
யாராவது படுக்கறையிலே பாம்பை விடுத்து கடிக்க செய்வார்களா?
ஆ யார் செய்வாங்க?
அவர் செய்தாரு.
அவர் செய்தார்.
ஏன் செய்தார்?
ஏன்?
சொல்லுவார்கள், எல்லா குழந்தையும் நல்ல குழந்தைதான்.
எல்லா குழந்தையும் நல்ல குழந்தை தான்.
மண்ணில் பிறக்கையிலே அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே.
மண்ணில் பிற கையிலே அன்னை வளர்ப்பதிலே. ஆ ஆமா.
குழந்தை பிறகுதுன்னு சொன்னா, குழந்தை வளர்வது வளர்ந்து வருதுன்னு சொன்னா நல்லா வரத்தும் கெட்டு போய் வரத்தும் யார்கள் இருக்குது?
ஆ அம்மா கையில தான் இருக்குது.
அம்மா கையில் தான் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
உதாரணத்துக்கு அம்மா என்ன பண்ணுவாங்களா, குழந்தை பெற்றெடுத்த பிறகு ஐந்து வயது ஆகும் இல்லையா குழந்தைக்கு, பள்ளிக்கு அனுப்பும் போது அம்மா என்ன பண்ணுவாங்க, வாய்க்கு ருசியை சமைச்சு ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு குழந்தை கொடுக்கும்போது, டே குழந்தை மிச்சம் வைக்காம நீ மட்டும் சாப்பிட்றா.
பள்ளிக்கு போது ஆ ஆ போட்டு கொடுக்கும்போது குழந்தை மிச்சம் வைக்காம நீ மட்டும் சாப்பிடு.
என்னது மிச்சம் வைக்காம நீ மட்டும் சாப்பிடு, மிச்சம் வைக்காம நீ மட்டும் சாப்பிட்றா அப்படின்னு சொல்லுவாங்களா?
ஆ நீ மட்டும் சாப்பிடு, நீ மட்டும் சாப்பிடு ஆ
தவறு இருக்குதாம்மா? தவறு இருக்குதா? தவறு கிடையாது. ஏன்னா தான் பெற்ற பிள்ளை நல்லா இருக்கும்னு நினைக்கிறது ஒரு தாய் குணம் தானே. நம்ம குழந்தை நல்லா இருக்கும்னு நினைக்கிறது.
ஆமா.
ஆனா அதே அம்மா என்ன சொல்லணுமா, டே குழந்தை நீ சாப்பிடும்போது உன்ன மாதிரி பசங்க என்ன பார்த்துட்டாங்கன்னா அவங்களுக்கு கொடுத்து நீ சாப்பிட்றா.
ஆ ஆ ஆ சாப்பிடும்போது ஆ அவங்களுக்கு கொடுத்துட்டு சாப்பிட்றா, அவங்களுக்கு கொடுத்துட்டு சாப் ஆ சொல்லணும்.
என்னது அவங்களுக்கு கொடுத்து நீ சாப்பிட்றா அப்படின்னு சொல்லணுமா? அப்படி சொல்லும் போதுதான் பிறந்து வளரும் போது குழந்தைகளுக்கு ஈகை என்ற குணம் வரும்.
ஆ ஆ குணம் வரும்.
இல்லையா? ஒரு கோயில் குளத்துக்கு போறோம், இல்லை அப்படின்னு கேட்டா என்னன்னு நம்ம கொடுக்குறோம் இல்லையா?
ஆ ஆ ஆமா.
நம்ம கொடு கொடுக்குதான்.
ஆ ஆ குடுறா சொன்னாதான் கொடுக்குன்ற எண்ணம் வரும்.
குழந்தை கூப்பிட்டு குழந்தைகள் கொடுத்துட்டு கொடுறா அப்படின்னு சொன்னாதான் குழந்தைக்கு கொடுக்குன்ற எண்ணமே வருமா. அதை விட்டுட்டு
சின்ன வயசுலேருந்தே கொடுக்காத கொடுக்காத வந்த பிறகு அக்கா கொடுக்க மாட்டான், அண்ணன் கொடுக்க மாட்டான், தம்பியும் கொடுக்க மாட்டான்.
அது மாதிரிதான் எங்க நாடு கொடுக்கல, அது மாதிரிதான் நாடு கொடுக்கல அண்ணன்.
ஆமா, நாடும் கொடுக்கல. ஆ ஆ
அவர் சூதாட்டத்திலேயே என் அடிமைப்படுத்தி விட்டார் அல்லவா?
ஆமா,
அந்த அடிமையை ஜெயிக்க வேண்டும் என்று
ஜெயிக்க வேண்டும் என்று.
காவலா அப்படி படுவாவு துரியோதனன் பாடி அடிமைக்கு விட்டார் அல்லவா?
ஐயா ஆ ஆமாம், அடிமதனத்தை ஜெயிக்க வேண்டும் என்று.
அந்த அடிமையை ஜெயிக்க வேண்டும் என்று பரமனை தியானம் செய்து கொண்டு இருக்கிறேன் இல்லையா?
ஆகட்டும் சுவாமி. ஆ போறேன்னு சொன்னா எப்படி?
அப்படி போறேன்னு சொன்னா எப்படி போற? காவலன் போறேன்னு சொன்னா ஒரே மனதாக சென்று கொண்டிருக்கிறேன்,
ஆமாங்க, ஒரே மனதாக சென்று கொண்டிருக்கிறீங்க.
ஒரே குறிக்கோள். எங்க தாத்தா என்னை ஏன் தேர்ந்தெடுத்திருக்கிறார்?
உங்களை ஏன் தேர்ந்தெடுத்திருக்கிறார்?
நான் எப்ப தெரியுமா? ஒரு வேலை எடுத்துட்டேன்னா அந்த வேலையை முடிக்காம விட மாட்டேன்.
ஒரு வேலை எடுத்துட்டா முடிக்காம விட மாட்டேங்க. வைராகியம் உள்ள ஆளு.
வைராக உடையவன். இதனால் இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கைவிடல்.
இதனால் ஆமா விட
அர்த்தம் என்ன?
சத்தியமா தெரியாது எனக்கு.
வா
அவன் கையடி அப்படின்றான். அவன் கையடி.
மெய்ப்பாட விட்டுடணும்.
நீ சொல். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கை
இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கை
உடல்
விடல்.
விடல். ஒருத்தர் வந்து அந்த வேலையை செய்வாங்க அப்படின்னா அவங்க கிட்ட அந்த வேலையை கொடுக்கணும்.
அந்த வேலைன்னா
சவா சவா நான்
டேய் டேய், இது எனக்கு சொல்ல தெரியாதா?
சொல்லாட்டா ஒரு பையன் எனக்கு.
வாடா.
நான் இதனை அதாவது இதனால் இதனை இக்கருவி கொண்டு இவன் முடிக்கும் என்றால் பல பேர் இவனை முடிக்கிறார் என்று தெரிஞ்சிச்சுன்னா அதை அவங்களை விட்டு வெளில வெட்டு போயிடணும்.
ஆ ஆ ஆ ஆமாம். ஆ எட்டு போயிடணும்.
சில சொல்லுவாங்க, வேலை ஒப்படைச்சிருவாங்க, ஒப்படைச்சு செஞ்சே இல்லையாடா, டேய் இப்படி பண்ணண்டா, இது அப்படி பண்ணண்டா அப்படின்னு கூட வந்து நெச்சு வச்சுட்டே இருப்பாங்க.
ஆ ஆமாம். ஆ ஆ ஆமாம்.
அந்த மாதிரி கூடாது,
அந்த வேலையை நடக்காது நடக்காது.
நடக்காது, விட்டுடணும்.
ஆ
சுதனா நீ செய்டான்னு சொல்லிட்டு விட்டுடணும்.
விட்டுடணும்.
விட்டாதான் தெரியும் செய்வான்னு செய்ய மாட்டான்.
செய்வானா செய்ய மாட்டானா?
அது மாதிரி அப்படி
ஆ ஆ
இந்த தவத்தைக்குரிய வேலையை
வேலையே
என்னை நம்பி தாத்தா ஒப்படைத்திருக்கிறார்.
தாத்தா ஒப்படைச்சுக்கிறார்.
எங்க போயிட்டு வந்தோம்? சரி முடிஞ்சுதா? படு அப்படியே அப்படி
ஆ மகாராஜா இருந்தாலும் ஆமா.
இருந்தாலும் நான் பிறந்து இந்த வேலை செய்ய போறேனே, எப்படி போறேன்?
எப்படி மகாராஜா?
மண்ணுக்குள்ளே பிறந்து
மண்ணுக்குள்ளே பிறந்து
மனிதர்க்குள்ளேயே சிறந்து மனுஷனா பிறந்தா பிறந்தோம் இருந்தோம் இறந்தோம் என்று இல்லாமல்
சிறந்து ஆ ஆ இருந்தோம் இறந்தோம் என்று இல்லாமல்
பிறந்ததற்கு சான்றாக
பிறந்ததுக்கு சான்றாக
சிறந்தா செஞ்சுட்டு போகணும் இல்லையா?
ஆமா ஆமாங்க.
அருமை அண்ணன் ஏழுமலை அண்ணா, ஆ மோகனத்தை சேர்ந்த அருமையான ஏழுமலை அண்ணன்.
ஆ ஆ ஏழுமலை அண்ணன்
ஏழுமலை செத்துட்டானாப்பா,
ஆ
ஏழுமலை செத்துட்டானாப்பா அப்படின்னு டேய் டேய்
ஆ ஒரே ஏழுமலை அண்ணன் காலி பண்ணிருக்கான்.
டேய் என்ன கூத்துறாங்க?
ஏழுமலை செத்துட்டானாப்பா, நல்ல மனுஷன்பா, செத்துட்டானாப்பா அப்படின்னு எல்லாம் பரிதாபப்பட்டு பேசணும்.
ஆ ஆ ஆமா ஆமா.
அதே ஏழுமலை செத்துட்டா செத்தான அந்த ஏழுமலை டேய் நாலு வருஷம் சாகக்கூடாதா அப்படி பேர் எடுக்கக்கூடாது.
ஆ ஆ ஆ பேர் எடுக்கக்கூடாது.
என்னண்ணா
நூலேணி ஒரு நூலேணிக்கு ஏன் ஆயிரம் கேட்கறாரப்பா? ஐயோ அநியாயமா. எழுபது படிக்க ஏழாயிரம்.
கஷ்டம்டா, கஷ்டம் எல்லாம் எங்க அண்ணன் கஷ்டம்டா. அருமை அண்ணன் கலை ரசிகர், புரியுதா இல்லையா?
நஞ்சுங்கிறாரு. இரு அத்த முறை பத்தாயிரம் ஆகிறேன்றாரு.
டேய், என்ன அப்படி இருக்க பெருமையா பேசணும் இல்லையா?
ஆ பெருமையா பேசணும். ஆமா,
நாம இருந்து போனா நம்ம பெருமையா பேசணும். நல்ல மனுஷன் செத்துட்டானப்பா அப்படின்னு பேசுறவங்க வாழ்ந்துட்டு போகணும்.
பெருமையா பேசணும். ஆ ஆமா, வாழ்ந்துட்டு போகணும்.
அப்படி இந்த அச்சப்பதற்கு என்று சொன்னா என் வாழ்க்கையிலேயே சிறந்த காலகட்டம் தெரியுமா?
ஆ ஆமா. ஆ காலகட்டம்.
சிவனுக்கு தவம் செய்ய போறேன் இல்லையா?
ஆமாம், இந்த காலகட்டம் தான்.
எந்த காலகட்டம் தான். ஏன் நான் ஒருவேளை இருந்து போனாலும் அர்ச்சனை போல் யாரால தவம் செய்ய முடியாது என்று நாட்டு மக்களால் பேசிக் கொண்டிருக்க வேண்டும்.
ஏன் ஆ முடியாது ஓ, அந்த அளவுக்கு செய்ய போறீங்க.
அந்த அளவு தவம் போறேன். அப்படி போறேன்னா எப்படி போறேன் தெரியுமா?
ஆ எப்படி?